வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆர் பூங்குன்றன், பி சித்ரா இவர்களின் அன்பு மகள் மஞ்சள் நீராட்டு விழா இன்று நிகழ்ச்சி செல்வி பி தனுஷி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சூர்யா மினி மஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பி தனுஸ்ரீயை பூத்தூவி மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தினார். அவருடன் ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வி கே ஆர் சீனிவாசன் அவர்கள், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள், மாநில அண்ணா தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் பெல் தமிழரசன் அவர்கள் கலந்து கொண்டு பி தனுஸ்ரீயை பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். மேலும் இதில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியவர்களை சிறப்புடன் வரவேற்றவர் ஆர் செல்வராஜ் எம்ஏ, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் அவர்கள் அனைவரையும் சிறப்பாக வரவேற்றார். மேலும் இதில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியவர்கள்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், மாவட்ட மகளிரணி செயலாளர் திருமதி ராதிகா அவர்கள், ராணிப்பேட்டை நகர செயலாளர் திரு சந்தோஷம் அவர்கள், அதிமுக திரு மணிமொழி அவர்கள், வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் பூண்டி பிரகாஷ் அவர்கள், ஆர் ராணிப்பேட்டை நகரமன்ற த சேதுராமன் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கு எழிலரசன் அவர்கள், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் உமர் பரூக் அவர்கள், வானாபாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அர்ஜுனன் அவர்கள், வாலாஜாபேட்டை திரு ஆறுமுகம் அவர்கள், திரு அஜித் அவர்கள், மாவட்ட மாணவரணி செயலாளர் விஜய் ஆனந்த் அவர்கள், திருமதி பரிமிளா அவர்கள், திரு அஜீஸ் அவர்கள், வானாபாடி திரு நந்தகுமார் அவர்கள், புளியங்கனு திருவள்ளுவர் நகர் திரு செல்வராஜ் அவர்கள், புளியங்கன்னு திரு மோகன் அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள தொண்டர்கள் கலந்து கொண்டு வாலாஜா மேற்கு ஒன்றிய செயலாளர் இ தேவேந்திரன் அவர்கள், விஷாரம் கிழக்கு நகர கழக செயலாளர் விஜி என்ற சித்தார்த்தன் அவர்கள் கலந்து கொண்டு மேலும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிற அணி பொறுப்பாளர்கள், குறிப்பாக தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு குழந்தையை வாழ்த்தினார்கள். அனைவரையும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் சிறப்புகள் செய்து விருந்து வழங்கி மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.